சபரிமலை ஐயப்பசாமிக்கு உறங்கும் பாட்டு ஹரிவராசனம் பாடலை இயற்றியவர். சபரிமலையில் ஐயப்பசாமியை உறங்க வைக்கும் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் எனும் உறங்கு பாட்டு அர்த்தசாம பூஜை முடிந்த பின் நடைசாத்தும் பாடலாக ஒலிக்கும். இந்த பாடலை இயற்றியவர் தமிழகத்தைச் சேர்ந்த கம்பங்குடி ஸ்ரீகுலத்து ஐயர். இவர் 1920 ஆம் வருடம் இந்த பாடலை இயற்றினார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி எனும் ஊரில் பிறந்தவர். கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ளது ஹரிவராசனம் கீர்த்தனம். இவர் ஹரிவராசனம் பாடலை ஐயப்பசாமியை தரிசிக்கும்போது எழுதினார். ஒவ்வொரு வரிகளும் ஐயப்பசாமியே அருளியது போல இருந்ததாக அவர் கூறியுள்ளார். இவரது முன்னோர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாலும் இவர்களது வீட்டின் வழியாக போவோர் வருவோருக்கும் இல்லாதவர்களுக்கும் உணவளித்து வரும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தனர். அப்படி வருகின்றவர்களுக்கு வீட்டில் இருக்கும் கம்பு தானியத்தை கூழாக செய்து உணவளித்தனர். அதனால்தான் அவர்களது குடும்பம் கம்பங்குடி என அழைக்கப்பட்டது. அந்த பூர்வீகமான குடும்பத்தில் பிறந்தவர்தான் ஹரிவராசனம் பாடலை இயற்றிய கம்பங்குடி ஸ்ரீ குலத்து ஐயர். இந்த பாடல் வழக்கத்திற்கு வருவதற்கு முன் சபரிமேலையில் சாந்தியாக இருந்த செங்கன்னூர் கிட்டுமணி திருமேனி நம்பூதிரி புல்லாங்குழல் வாசித்து நடை சார்த்துவது நடப்பில் இருந்தது. 1950களில் சபரிமலை ஐயப்பன் கோவில் தீக்கிரையாகி பின் தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டு சபரிமலை கோவிலை மீண்டும் 1951 புனரமைத்தனர். அப்போது கோவில் மேல் சாந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி ஹரிவராசனம் கீர்த்தனம் இரவு அர்த்தசாம பூஜையில் ஐயப்பசாமி முன் நின்று ஸ்லோகம் போன்று சொல்வதை மாற்றினார். இது ஐயப்பசாமியை உறங்க வைக்கும் பாடல் போல உள்ளதாக கருதி அர்த்தசாம பூஜை இரவு பூஜை முடிந்து நடை சாத்தும் பாடலாக மாற்றினார். மேல் சாந்தியாக இருந்த ஈஸ்வரன் மற்றும் கோவில் ஊழியர்களும் ஹரிவராசனம் பாட ஆரம்பித்த வழக்கம் இயேசுதாசின் இனிய குரலில் இந்த பாடல் வெளிவந்த பிறகு அந்த இசைத்தட்டை இசைப்பதாக மாறியது. கே.ஜே. யேசுதாஸ் 1975 ஆம் ஆண்டு தமிழ் மலையாளம் மொழிகளில் வெளிவந்த சுவாமி ஐயப்பன் என்ற திரைப்படத்தில் முதன்முறையாக இந்த பாடலை பாடினார். அதற்கு தேவராஜன் என்பவர் இசையமைத்தார்.